எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் ராஜாதி ராஜாவே, உம்மை பற்றி இன்னும் சில காரியங்களை அறிந்து கொள்ள, உம்முடைய வருகையை பற்றி தெரிந்து கொள்ள, சபையின் நிலைமைகளை அறிந்து கொள்ள, தனிப்பட்ட வாழ்க்கையில நாங்கள் எப்படி இருக்கிறோம் என்பதை தெரிந்து கொள்ள, எப்படி இருக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ள இந்த நேரத்தில் கூடி வந்திருக்கிறோம். எங்களுக்கு தேவையான ஆகாரத்தை நீர் தாரும். இந்த குமாரனை நீர் வழிநடத்தி இந்த வார்த்தைகளை அவர் மூலமாக எங்களிடத்துல பேசும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். கர்த்தர் ராஜரிகம் பண்ணுகிறார். இன்றைய வேத பகுதி, நாம் தியானிக்க போகும் வேத பகுதி வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலிருந்து முடிஞ்சதுன்னா இரண்டு இதில் இருக்கிற மீதி இரண்டு சபையும் இன்றைக்கி பார்ப்போம். சரி, படிங்க ராஜி, படிக்கிறீங்களா?
பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியம் உள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாய் இருக்கிறவர் சொல்கிறதாவது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். இதோ யூதர் அல்லாதிருந்தும் தங்களை யூதரென்று பொய் சொல்லுகிறவர்களாய் ஆகிய சாத்தானுடைய கூட்டத்தாரில் சிலரை உனக்கு கொடுப்பேன். இதோ அவர்கள் உன் பாதங்களுக்கு முன்பாக வந்து பணிந்து நான் உன்மேல் அன்பாய் இருக்கிறதை அறிந்து கொள்ளும்படி செய்வேன். என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால் பூமியில் குடி இருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நான் நானும் உன்னை காப்பேன். இதோ சீக்கிரமாய் வருகிறேன். ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக் கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு. ஜெயம் கொள்கிறவன் எவனோ அவனை என் தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன். அதனின்று அவன் ஒரு காலும் நீங்குவதில்லை. என் தேவனுடைய நாமத்தையும் என் தேவனால் பரலோகத்தில் இருக்கிற இறங்கி வருகிற புதிய எருசலேமாகிய என் தேவனுடைய நகரத்தின் நாமத்தையும் என் புதிய நாமத்தையும் அவன் மேல் எழுதுவேன். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்கிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்று எழுது.
ஓகே, பிலதெல்பியா சபை. பிலதெல்பியா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பிலையோஸ் நான் சகோதர சிநேகம் என்று அர்த்தம். கிரேக்கத்தில் கிரேக்கத்தில் நான்கு வார்த்தைகள், நான்கு சொற்கள் அன்பை குறித்து இருக்கின்றன. அந்த நான்கு சொற்களில் ஒன்று ஃபிலையோஸ் அப்படிங்கிறது. ம் ஃபிலையோஸ், அகாப்பே, ஃபிலையோஸ், ஈரோஸ், ஸ்டோர்கே. அகாப்பே என்றால் தேவ அன்பு, மட்டற்ற அன்பு. ஃபிலையோஸ் என்றால் சகோதர சிநேகம், ஈரோஸ் என்றால் காமம், ஸ்டோர்கே என்றால் கழிவிரக்கம். இந்த இரக்கம், கழிவிரக்கம், ஐயோ பாவம் அப்படிங்கிறது ஸ்டோர்கே. ஓகே, பிலதெல்பியா, ஃபிலையோஸ் அடெல்போஸ், சகோதர சிநேகத்தை கொண்டவர்கள் அப்படின்ற பட்டணமே அப்படிப்பட்ட பட்டணம், பட்டனுடைய பட்டணத்துடைய நாமமே அதுவாக இருந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். இயேசு தன்னை அறிமுகப்படுத்தும் விதத்தில் ஏதோ ஒன்று டிஃப்ரெண்ட்டாக ஒன்று பார்க்குறீங்களா மற்ற சபைக்கும் இதுக்கும்?
தாவீதின் திறவுகோலை உடையவரும்னு வருது.
ஆமாம்மா, அது அறிமுகப்படுத்தும் விதத்தில் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். மற்ற மற்ற அஞ்சு சபை படித்தா அதில் ஒரு அதில் ஒன்று ஒன்று சொல்லிட்டு இருப்பார்.
பரிசுத்தம் உள்ளவர், சத்தியம் உள்ளவர்.
பரிசுத்தம் உள்ளவர், சத்தியம் உள்ளவர். சரி
திறவுகோல் யாராலையும் திறக்க முடியாது, யாராலையும் பூட்ட முடியாது.
சரி. மற்ற சபைகள் பார்த்தீங்கன்னா he gives a visiting card according to his வெளி தோற்றம். பார்த்தீங்களா? கண்களில் ஜுவாலை உடையவர், வெண்கல கால்களை உடையவர், கைகளில் கர நட்சத்திரங்களை ஏந்தி கொண்டிருக்கிறவர். அதாவது அவருக்கு அவருடைய வெளி தோற்றம் எப்படி இருந்ததுன்னு நம்ம தியானிச்சோம் இல்லையா? முதலாம் அதிகாரத்தில் அதிகாரம் படிக்கும்பொழுது அவருடைய தோற்றம் முற்றிலும் மாறு மாறுபட்டா மாறுபட்டதாக யோவான் கண்டார். இந்த இந்த இன்ட்ரடக்ஷனில் பாருங்க, வெளி தோற்றத்தை பற்றி எதுவுமே இல்லை பாருங்க. ம் வெளி தோற்றத்தை பற்றி புதுசாக ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறாரு. தாவீதின் திறவுகோலை உடையவர் அப்படின்னு, ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர். இந்த நாமம் வந்து ஆக்சுவலாக ஓல்ட் டெஸ்டமெண்ட்ல இருக்கு. பரிசுத்தம் உள்ளவர், சத்தியம் உள்ளவர், இது எல்லாமே வந்து இன்டான்ஜிபிள். தாவீதின் திறவுகோலை உடையவர் தான் டான்ஜிபிள். ஓகேங்களா? பரிசுத்தம் உள்ள சத்தியம் உள்ளவர்ன்றதுலாம் வந்து உங்களுக்குள்ள பரிசுத்தம் இருக்கா, நீங்கள் சத்தியமாக இருக்கீங்களா, இதெல்லாம் வந்து ஒரு கேரக்டரிஸ்டிக், உங்களுடைய தன்மை. புரியுதுங்களா? இயேசுவினுடைய தன்மை, தன்மையை சொல்லிட்டு ஒரு டான்ஜிபிளாக இருந்தாரு. நான் தாவீதின் திறவுகோலை, சன் ஆஃப் டேவிட், தாவீதின் குமாரன் என்பதை, தாவீதின் வம்சாவளியில் நான் வந்தவன் என்பதை அவர் இங்கே சொல்லுகிறார். ஓகே, இதுதான் டிஃப்ரென்ஸ் பாருங்க. டிஃப்ரென்ஸ் டிஃப்ரென்ஸ் தெரியுதா உங்களுக்கு? From the outer it has gone to inner.
வெளித்தோற்றத்தை வைத்து தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி விசிட்டிங் கார்டு கொடுத்தவர் இப்போது தன்னுடைய பரிசுத்தத்தை, தன்னுடைய சத்தியமுள்ள தன்மையை மட்டுமே சொல்லி வெளித்தோற்றத்தை பற்றி பெருசாக சொல்லாமல் இந்த இந்த இது ஏன்றதை நம்ம தீர்க்கதரிசன பார்வையில் பார்ப்போம். ஏனால் ஏனென்றால் இங்கே தான் மறுமலர்ச்சி இயக்கம், the Reformation starts. Martin Luther King மூலமாக மறுமலர்ச்சி இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது இந்த காலகட்டத்தில் தான், இந்த திருச்சபை காலகட்டத்தில் தான் என்பதை நாம் பார்ப்போம். இயேசு மிகவும் நேசித்த சபையாக இதை பார்க்கிறோம். ஓகே, ஏன்னா எந்த இடத்துலையுமே வந்து ஒரு ஒரு குறையே சொல்லலை பாருங்க, எங்கேயுமே குறை சொல்லலை. முன்னாடி குறை சொன்னார், குறை சொல்லாமல் இருந்தார் சிமிர்னால. ஏன்னா அங்கே உபத்திரவப்பட்டதால் குறை சொல்லாமல் இருந்தார். இங்கே அப்படி இல்லை, எந்த குறையுமே சொல்லலை. இவர்களுடைய உபத்திரத்தை பற்றி பெருசாக ஒன்றும் இல்லை இல்லை. ஓகே, சபை செய்த நல்ல விடயங்கள், அவர்களுடைய கிரியைகளை அவர் பாராட்டுகிறார். கொஞ்சம் பலனிருந்தும் இயேசுவின் நாமத்தில் இயேசுவின் நாமத்தை மறுதலியாமல் வசனத்தை கை கொண்ட சபை. அதாவது வசனத்தை கேட்பது என்பது ஒன்று, வசனத்தின்படி வாழ்வது என்பது ஒன்று. சகோதர சிநேகம் உங்களில் நிலைத்திருக்க கடவது அப்படிங்கிற அப்படின்னு ப்ரீச் பண்ணுறது ப்ரீச் பண்ணுறது ப்ரீச் பண்ணுறது கேட்கறது ஒன்று. ஆக்சுவலாக following up with actions, following up that, அதை அதை கிரியைகளாக செய்வது, அதை அதை ஆத்மார்த்தமான கிரியைகளாக செய்வது, வெளிவேஷமாக இல்லாமல் ஆத்மார்த்தமான கிரியைகளாக செய்வது அப்படிங்கிறது வேற. இதை செய்த சபையாக இதை நாம் பார்க்கிறோம். கொஞ்சம் பலன் இருந்தும் பாருங்க, இயேசு கிறிஸ்துவின் இயேசு கிறிஸ்துவாகிய வேதத்தின் கட்டளைகளை, வேதம் என்பது இயேசு கிறிஸ்து தான்றது ஏற்கனவே எல்லாருக்கும் தெரியும், எழுதப்பட்ட வார்த்தையானவர். அதில் இருக்கும் கட்டளைகளை, அதில் இருக்கும் கற்பனைகளை, அதில் இருக்கும் சாட்சிகளை கை கொள்ளுவது என்பது மிகுந்த கஷ்டம் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது நிறைய பலன் வேணும்னு தெரியும். ஆனால் கொஞ்சம் பலன் இருந்தோம் பாருங்க, கொஞ்சம் பலன் இருந்தோம் கை கொண்ட சபை அவர்களுக்கு இருந்தது பெருசு இல்லை. அப்போது நமக்கு என்ன சொல்ல வராரு இல்லைன்னா, கொஞ்சம் பலன் இருந்தாலும் உன்னால் உன்னால் கை கொள்ள முடியும்டா, நீ கை கொள்ளணும்டா அப்படிங்கிறாரு. அதுதான் நமக்கு நமக்கு வந்து இந்த சபையிலேருந்து இந்த சபையிலேருந்து நம்மளுக்கு வர்ற இந்த நிருபத்திலேருந்து வர்ற பெரிய செய்தி என்னென்னா, நம்ம நம்மளுக்கு நிறைய பலன் வேணும், நிறைய பலன் வேணும் அப்படின்றத விட நாம் கொஞ்சம் பலன் இருந்தாலும் நம்மளால் நம்மளால் வசனத்தை கை கொள்ள முடியும், இயேசுவின் நாமத்தை மறுதலிக்காமல் இருக்க முடியும் என்பதை அவர் அழகாக இங்கே இங்கே இயேசு நமக்கு சொல்லுகிறார். இயேசுவின் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை காத்து கொண்ட சபை. நீடிய பொறுமையுள்ளவர். நீடிய பொறுமை என்பது ஆவியின் கனிகளில் ஒன்றாக இருக்கிறது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஆவியின் கனிகளில் ஒரே ஒரு சொலை இல்லை அப்படின்னா கனி பூரணம் அடையவில்லை. போன சபை போன சபையில் நம்ம பார்த்தோம்.
உன் கிரியைகள் என் முன்பாக நிறைவுள்ளதாக நான் காணவில்லை. சர்தை சபைக்கு வந்தது. இந்த இந்த நீடிய பொறுமை மிகவும் வெளிப்படுத்திய திருச்சபையாக, ஃபாதர் ஆஃப் மிஷன் மிஷனரிஸ் அப்படின்ற செராம்பூர் யூனிவர்சிட்டியை ஸ்டார்ட் பண்ணவர் வந்தார். இதை பார்த்தோன்னா, அவருடைய சாட்சியை பார்த்தோன்னா, அவர் ஒன்றும் பெரிய பணக்காரரோ ஒரு ராஜாதி ராஜாவாவோ இல்லை. He was just a cobbler. ஒரு செருப்பு தைக்கிறவராக இருந்தவர். செருப்பு தைக்கிறவராக இருந்தவர். அவர் வந்து இயேசு கிறிஸ்துவின் மேலுள்ள அன்பின் நிமித்தமாக, இந்தியான்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே வந்து நம்மளுடைய நம்ம ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இருக்குது அப்படின்னு, அங்கே இயேசு கிறிஸ்துவை பற்றி தெரியுமா அப்படின்னு கேட்டவர், அந்த இயேசு கிறிஸ்துவை பற்றி தெரியாது அப்படின்னோடனே he was moved by that. And அவர் வந்து அவருக்கு கிடைச்ச காசில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு ஒன் வே டிக்கெட் எடுத்துக்கிட்டு, ஒன் வேல ஷிப் டிக்கெட் எடுத்துக்கிட்டு he came to India to preach the gospel. And அவர் அவர் இங்கே வந்து அவர் இங்கே வந்து இங்கே இங்கே வந்து இங்கே வந்து இறங்கின இடத்துல நீங்கள் தங்கறதுக்கு காசு வச்சிருக்க அப்படின்னா இல்லை அப்படின்ன உடனே my Lord shall ப்ரொவைட்ன உடனே திரும்பி போடா அப்படின்ட்டாங்க. திரும்பி போகிறதுக்கு கையில் காசு இல்லை, இந்தியாவுக்குள்ளே விடலை ஆங்கிலேயர்கள். அதனால் அந்த அந்த ஷிப் வந்து வந்த கொல்கத்தாவுக்கு வந்த ஷிப் வந்து ஸ்ரீராம்பூர் அப்படின்ற French colony, French colony Dutch colony சரியாக ஞாபகம் இல்லை, வே அந்த அந்த காலனிக்கு போச்சு. அங்கே அவங்கள வந்து விட்டாங்க. ஸ்ரீராம்பூரில் விட்டு அவர் அங்கிருந்து ஒரு இப்போது இன் இந்தியா இந்தியாவிலேயே ஒரு பெரிய தியாலஜிக்கல் இன்ஸ்டிடியூட் அப்படின்னா ஸ்ரீராம்பூர் யூனிவர்சிட்டி அதை சொல்லுவாங்க. ஒரு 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 வேத திருச்சபையை, ஒரு வேதத்தை போதிக்கும் போதிக்கும் ஒரு பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் அவர். Is called the father of missionaries. பாருங்க, நிறைய பெரிய பெரிய பைசால இல்லை, போன இது மாதிரி ஒரு ராஜா வந்து சப்போர்ட் பண்ணிலாம் இல்லை, தன்னுடைய கைத்தொழில் தன்னுடைய கைத்தொழில் cobbler, was a cobbler, hardly any anything. அவருக்கு வர்ற காசு வந்து ஒரு நாளைக்கு வந்து பத்து பென்னி வருமா, பத்து பென்னி தான் வருமா அவருக்கு அவருடைய இது. அதுலேருந்து சேர்த்து விட்டு அதுலேருந்து சேர்த்து வச்சு அவருக்குன்னு அவருக்குன்னு பிரச்சனைகள் வந்து தான் ஓஎஸ் பிரச்சனைகள் வந்தது. ஆனால் அந்த கொஞ்ச பலன் இருந்தும் இயேசுவின் நாமத்தை மறுதியாமல், இயேசுவின் நாமத்தை மறுதலியா மறுதலியாமல் இருக்கிறதுனா வெறும் நான் கிறிஸ்தவன் இல்லைன்னு சொல்லாமல் இருக்கிறது மட்டும் இல்லை, வசனத்தை கை கொள்ளுதல். இயேசு கிறிஸ்து சொல்றாரு, உபதேசம் செய்யுங்கள். எதுக்கு? எப்போ? சீஷர்களாக்கி, சீஷர்களாக்கி உபதேசம் செய்யுங்கள். மத்தேயு இருபத்தெட்டு கடைசி மூன்று வசனங்கள் படிச்சீங்கன்னா, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கித்து நான் சொன்னவற்றை உபதேசம் செய்யுங்கள், உபதேசம் செய்யுங்கள் அப்படிங்கிறாரு. இந்த மாதிரி வசனத்தை காத்து கொண்ட சபையாக இந்த சபை இருக்கிறது.
சபை செய்த நல்லதல்லாத விடயங்கள் ஒன்றுத்தையுமே காமிக்கல பாருங்க. இப்போ இயேசுவுக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருந்திருக்கும், என் பிள்ளை எப்படி இருக்கான், என் பிள்ளை எப்படி இருக்கான் அப்படின்னு. அதை போல் நம்மளும் இருக்கணும். நம்மிடத்தில் எந்த குறையும் ஆண்டவர் காணாதபடிக்கு அந்த ஒரு பெரிய ஸ்லாக்கியத்தை நம்ம அவர்கிட்ட கேட்டு வாங்கி, நம்மள என்னப்பா உங்களுக்கு உங்களுக்கு என்ன பிரியம் நீங்கள் சொல்லுங்கள். நம்மோடு பேச வல்லவராக இருக்கிறார். அவர் ஏதோ ஒரு மூலையில் ஒரு ஒரு நாலு மலை கடந்து நாலு கடல் கடந்து இருக்கிற ஒரு ஒரு விக்கிரகம் அல்ல. நம்மோட கூடவே இருக்கும் இம்மானுவேலாக இருக்கிற இயேசு கிட்ட நம்ம கேட்கலாம், ஆண்டவரே உங்களுக்கு பிரியமானது என்ன, நான் செய்கிறேன் நான் செய்கிறேன் நான் என்ன செய்யணும், உங்களுடைய ராஜ்யம் விரிவடைய நான் என்ன செய்யணும் சொல்லுங்கப்பா, என்னை பயன்படுத்துங்கப்பா, என்னை பயன்படுத்துங்கப்பா அப்படின்னு நம்ம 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 தாழ்மையோடு அவர்கிட்ட கேட்கும்போது நம்மை அவர் பயன்படுத்த வல்லவராக இருக்கிறார். நம்ம நாம் அதை கேட்கணும்னு காத்து கொண்டிருக்கிறவர் நம்ம ஆண்டவர். அதை புரிஞ்சுக்கங்க. ஏன்னா நம்முடைய அழைப்பை நாம் தெளிவாக அறிந்து கொள்ளும் பொழுது அவர் மிக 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 உண்மையுள்ளவராக, அதாவது உண்மையுள்ளவர், சத்தியமுள்ளவர் அப்படின்ற சத்தியமுள்ளவர் அப்படின்ற நாம இதில் வருது பாருங்க. அவர் சத்தியமுள்ளவராக இருக்கிறார். ஏன்னா அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறவர். ஆலோசனை, உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடி உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு. நமக்கு ஒரு கிரீடம் இருக்குங்க. என்ன தெரியுமா கிரீடம்? நமக்கு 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 இருக்கிற கிரீடம் வசனத்தில் நம்ம நிருபங்களில் பார்க்கிறோம். எங்களுக்கு மகிமையாய் இருப்பவர்கள் யார்? இயேசு கிறிஸ்து வெளிப்படும் பொழுது நீங்கள் அல்லவா அப்படின்னு பவுல் எழுதுறாரு. அதாவது நாம் சுவிசேஷம் சொல்லி கிறிஸ்து இயேசுவிற்குள், அல்லது நாம் உபதேசம் பண்ணி கிறிஸ்து இயேசுவிற்குள் நிலை நின்றவர்கள். நாம் சுவிசேஷம் சொல்லி வந்தவர்கள் அல்லது நாம் உபதேசம் செய்து கிறிஸ்து இயேசுவிற்குள் நிலையாக நிற்பவர்கள். இவர்கள்தான் நமக்கு கிரீடமாக இருப்பவர்கள். இந்த கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடி உனக்குள்ளதை பற்றி கொண்டு அப்ப அப்படின்னா நம் நாம் அவர்களோட தொடர்ந்து இடைப்பட்டு கொண்டே இருந்து, இது ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட் நம்ம கிறிஸ்தவத்தில் பார்க்குறோம். சுவிசேஷத்தை சொல்கிறோம், விட்டுடுறோம், மறந்துடுறோம் மறந்துடுறோம் அவங்கள பற்றி மறந்துடுறோம் மொத்தமாக. இல்லை இல்லை இல்லை, அவங்களுக்காக முழங்கால் போராட்டம் பண்ணியே ஆகணும். ஏன்னா அவர்களுக்கு போராட்டம் உண்டு இந்த உலகத்தில். அதே போல அவர்களுடைய போராட்டத்தில் உதவி செய்ய நமக்கும் பொறுப்பு உண்டு, நமக்கும் பொறுப்பு உண்டு. அதான் பிலதெல்பியா சகோதர சிநேகம் நிலை நிற்க கடவுது அப்படின்னா அதுதான் அர்த்தம். சகோதர சிநேகம்னா வெறும்னு ஒரு ஒரு குறைச்சல்ல உதவுறதோ அல்லது விழுந்த ஒரு சகோதரனை தேற்றி அஹ், மே மேற் மேற்காயங்களை ஆற்றுவதோ மட்டும் அல்ல, அவர்களுடைய உள்காயங்களை அறிந்து அதற்காக உருகி அவர்களுக்காக ஜெபம் செய்வது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு part which we need to do. அந்த ஆலோசனையில் பாருங்க, உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடி உனக்குள்ளதை பற்றி கொண்டிருக்க வேண்டும். அப்போது following up on the gospel which we preached is very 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 important. சபைக்கு கிடைக்கும் பலன் பாருங்க, பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன். திஸ் இந்த வசனத்தை நிறைய பேர் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து ஆம், ஆ, வியாக்கியானம் பண்ணுவாங்க. இயேசு வந்து நம்மை மகா உபத்திரவ காலத்தில் இருந்து அவர் நம்மை காக்கப் போகிறார் அப்படின்னு ஒரு ஒரு வியாக்கியானம். ராப்சருக்கான ஒன் ஆஃப் the வசனம், எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கான ஒன் ஆஃப் the வசனமாக இது கருதப்படும் ப- கருதுபவர்களும் உண்டு. இந்த ராப்சர் ராப்சரை குறித்து நான் அடுத்த அஹ், அடுத்த சில நாட்களில் சொல்லுவேன். நான்கு விதமான தியரிகள் இருக்குது. A rapture theorist, pre millennial rapture theorist theorist mid millennial mid tribulational rapture theorist, pre post tribulational rapture தியரிஸ்ட்னு நாலு தியரி இருக்குது. அந்த நாலு தியரியும் அப்புறமா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஆனால் இது இந்த காத்தல் அப்படிங்கிறது வந்து எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னா, அந்த இதில் நடக்க போகிற அஹ், அந்த சோதனை காலத்தில் நடக்க போகிற விஷயங்களை அதான் அடுத்த ஐந்தாம் அதிகாரத்திலிருந்து அதான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஐந்தாம் அதிகாரத்திலிருந்து வர்ற விஷயங்களில் காத்தல், இயேசு கிறிஸ்து காத்து கொள்ள போகிறார். அப்போது இயேசு கிறிஸ்து காத்து கொண்டார் அப்படின்னா, இந்த பூச்ச பூச்சக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்துக்கு அவர் காத்து கொண்டார் அப்படின்னா, நாம் அதில் சோதனைப்படுவோமா? It's a question mark. ஏன்னா இது இது வந்து ரொம்ப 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 நிறைய பேர் வந்து இந்த ராப்சர் தியரியில் வந்து குழம்பி போய் நாம்பளும் வந்து சோதனை காலத்துக்கு உட்பட்டு தான் போவோம், நாம் சோதிக்கப்படுவோம், நாம் great tribulation will be part of great tribulation, அந்த great tribulation part of great great tribulation அப்படின்னு பிலீவ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன்னா அவ இயேசு இங்கே வந்து நான் எடுத்துக்கொள்வேன்னு சொல்லல, வெறும் காப்பேன்னு தான் சொல்லியிருக்கிறாரு. அதாவது நம்மளும் அது போ அதுக்குள்ளே போவோம் அப்படின்னு அந்த அ- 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 அந்த தியரியை நான் நான் பிலீவ் பண்ணுறதில்ல. என்னை கர்த்தர் வந்து எடுத்துக்கொள்வார், இந்த காப்பேன்றதை நான் எடுத்துக்கொள்வார் அப்படின்னு நான் நான் வந்து பிலீவ் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து கர்த்தர் எப்படி வெளிப்படுத்துறார் அப்படி நீங்கள் நீங்கள் பிலீவ் பண்ணிக்கோங்க. But I I am very clear, கர்த்தர் என்னை எடுத்துக்கொள்வார். ஏன்னா மறைமுகமாக நிறைய விஷயங்கள் ஆஸ் அ சைன் இதில் இருக்குது, வெளிப்படுத்தின விஷயத்தில் இருக்குது. ஆட்டுக்குட்டியானவரின் திருமணத்துலேயும் அந்த அந்த ஒரு விஷயம் வரும். அது உங்களுக்கு ஆட்டுக்குட்டியான திருமணம் வரும் பொழுது ஒரு ஒரு full day I will one half an hour session I will take on the marriage of the lamb. அப்போ நீங்கள் அதோடைய ரகசியத்தை அறிந்து கொள்வீர்கள்.
ஜெயம் கொள்ளுகிறவனோ அவனை என் தேவனுடைய ஆலயத்தில் தூணாக்குவேன். என்ன எவ்வளோ பெரிய ஸ்லாக்கியங்க! இயேசுவினுடைய ஆலயத்தில், தேவனுடைய ஆலயத்தில் நாம் தூணாக, அதாவது ஆதாரமாக, தேவாலயத்திற்கு திருச்சபைக்கே ஒரு ஆதாரமாக வைப்பது வைக்கப்படுவது என்பது எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய விஷயமாக இருக்கிறது. இது என் தேவனுடைய நாமத்தையும், யாவே எனும் நாமத்தையும், என் தேவனால் பரலோகத்திலிருந்து இறங்கி வர புதிய எருசலேமாகிய என் தேவனுடைய நகரத்தின் நாமத்தையும். நீங்கள் இந்த இது வந்து ரொம்ப ஈஸி, நமக்கு வந்து ரொம்ப ஈஸி, நம்ம நம்மளுக்கு புரிஞ்சுக்கிறது ரொம்ப ஈஸி. என்னென்னா, இனிஷியல்ஸில் வந்து தன்னுடைய ஊர் பெயரை போடுறது வந்து ரொம்ப வழக்கம். நம்மளுடைய தமிழ் கலாச்சாரத்துலேயும் அந்த அந்த இது இருக்குது. ஊர் பேரை போடுவாங்க. திருவள்ளூர் தட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தரோட பேர், என்னோடய ஃப்ரெண்டோட பேர் திருவள்ளூர் தட்டைன்றது அவங்க ஊர் பேர். ஓகே, அந்த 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 ஊர் பேரை வந்து இனிஷியல்ஸில் போடுறது ஒரு வழக்கமாக வைப்பாங்க. அந்த அந்த மாதிரி கொடுப்பேன். இது வந்து இந்த ஊர் பேரை போடுறதுன்றது வந்து ரொம்ப rare in other communities, but Jews had it. யூதர்களுக்கு அந்த ஊர் பேரை போடுவது. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து, அவர் வாழ்ந்த ஊராகிய நாசரேத்தை சொல்லி நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்கிறது வந்து வந்து it's a Bethsaida ஊரானாகிய பேதுரு. Peter was from Bethsaida. அவர் கப்பர்நகூமில் வசித்தாலும் அவர் பிறந்த பிறந்த ஊர் வந்து பெத்சாயிதா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஓகே, இந்த மாதிரி நகரத்தின் நாமத்தை போடுறதுன்றது வந்து ஒரு யூத கலாச்சாரம். அதை வந்து தொடர்கிறது. என்னென்னா, இதில் வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, யூதர்கள் திருச்சபை இது ரெண்டும் வெவ்வேறு அப்படின்ற ஒரு அப்படின்ற ஒரு இது வந்து ரொம்ப ஆழமாக பைபிள் ஆழமாக திருச்சபை மக்களுக்குள் இருக்கிறது. இல்லை, இருவரும் பிதாவினுடைய கண்களுக்கு முன்பாக இருவரும் ஒரு ஒன்றே. நாம் தான் ஆவிக்குரிய இஸ்ரவேல், அவர்கள் அல்ல அப்படின்னு சொல்லக்கூடாது. இரு திறத்தாருக்கும் இருக்கும் மத்தியில் இருந்த சுவரை சுவரை ஆணியினால் தகர்த்தவர் இயேசு கிறிஸ்து. ஒன்றாக ஒரே மனுஷனாக நம்மை அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். ஒரே ஒரே திருச்சபையாக இஸ்ரவேலும் நாமும் ஒன்றே. ஐயா, அப்போ எப்படி பிரதர் அவங்க ரட்சிக்கப்படலையே பிரதர்? இஸ்ரவேலர் யாவரும் ரட்சிக்கப்படுவார்கள் என்பது வேத வாக்கியம். அது நிறைவேறும். வேதத்தை நீங்கள் நம்பினீங்கன்னா அது நிறைவேறும். ஓகே, இஸ்ரவேலா பிறந்தவங்களாம் ரட்சிக்கப்படுவாங்களா? இல்லை இல்லை, அப்படி சொல்ல நான் அப்படி சொல்ல. அவர்கள் மேசியாவை அந்த அந்த காலத்தில் எப்பொழுது இயேசு வருவ வருகிறாரோ, இயேசு இரண்டாம் இயேசுவினுடைய இரண்டாம் வருகையின் பொழுது இருக்கும் யூதர்கள் அனைவரும் ரட்சிக்கப்படுவார்கள். இது சத்தியம். இந்த சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள, அவர்கள் இயேசுவை மேசியாவாக உடனே ஏற்றுக்கொள்வார்கள். ஏனென்றால் அந்த மூன்றரை வருஷம் வர ப்ரீச் பண்ணுற அந்த டூ ப்ரீச்சர்ஸ் வந்து அவர்களை இயேசுவை மேசியாவாக ஏற்றுக்கொள்ள வைப்பார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம்.
நமக்கு இந்த சபைக்கானது இருக்கிறது. ஆவியின் அபிஷேகம் இல்லாத சபையாக இருந்தாலும் கர்த்தரால் நர்த்தா நற்சாட்சி பெற்ற சபை. பாருங்க, இதில் ஆவியை பற்றி லாஸ்ட்டாக ஒரே ஒரு இடத்துல ஆவியான சபைகளுக்கு சொல்வதை மட்டும்தான் வருது. ஆனால் ஆவியின் அபிஷேகம் இல்லாத சபையாக இருந்தாலும் கர்த்தரால் நற்சாட்சி பெறால், அது ஆவியின் அபிஷேகம் இருந்தால்தான் என்னால் எல்லாமே செய்ய முடியும். அது ஒரு வீட்டில் கரெக்ட், வேதத்தின்படி அது கரெக்ட் தான். ஆனால் சகோதர சிநேகத்துக்கு அது தேவையில்லை. அன்பு சகலத்தையும் தாங்கும், அதையும் சொல்லுது. தீர்க்க தரிசனங்களோ ஒழிந்து போகும் சொல்லுதா இல்லையா வேதம், நம்ம வேதம். அதை நம்ம விட்டுட்டு அன் நாங்கள் வந்து ஆவியின் அபிஷேகம் இல்லை எங்களுக்கு, அதால் நாங்கள் செய்ய முடியல. இல்லை இல்லை இல்லை, அன்புன்றது இருந்தால் எல்லாமே பண்ண முடியும். சகோதர சிநேகம்ன்றது இருந்தால் எல்லாம் எல்லாத்தையும் நல்லா பண்ண முடியும். வசனத்தை கைக்கொள்வதை இல்லைன்னு நம்ம புரிஞ்சுக்கிறது என்ன, அபிஷேகம் அபிஷேகத்தெல்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டு தம்பி, வேத வசனத்தை கை கொள்வதே கர்த்தருக்கு மிகவும் பிடித்தது அப்படிங்கிறாருங்க. இதெல்லாம் அந்த இந்த பக்கம் வையுமா, இந்த பக்கம் வையே, நீ அதெல்லாம் கரெக்ட் தான். ஆவியின் அபிஷேகம், நீ டங்ஸ் வர்ஷிப் பண்ணுற, நீ ஆவியில் நிரம்பி மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணுற, அதெல்லாம் கரெக்ட் தான். முதல்ல வசனத்தை கைக்கொள்ளு, வசனத்தை கைக்கொள்ளு. கொஞ்சம் பலம் தான் இருக்குது, பரவாயில்ல, கைக்கொள்ளு, வசனத்தை கைக்கொள்ளு, வசனத்தை கைக்கொள்ளு. இதுதான் நம்மளுக்கு ஒரு செய்தியாக இருக்கிறது. தீர்க்க தரிசன பார்வையில் seventeen ninety eight nineteen hundred நடந்த இருந்த திருச்சபை வரலாற்றில் இருந்த சபையாக இது கருதப்படுகிறது. பெரிய எழுப்புதல் நடந்த சபை. எந்த இடத்துல பார்த்தாலும் ஒரு விக்கிரக ஆராதனை இருந்த நேரம். இந்த நீங்கள் வந்து நீ உனக்கு பாவம் பாவம் செய்யணுமா, இந்தா இந்த டோக்கன் வாங்கிக்கோ, பாவம் செஞ்சுட்டு இந்த டோக்கனை கொடுத்து அப்சல்யூஷன் வாங்கிக்கோ ரோமன் கத்தோலிக்கத்தில். இப்படி இருந்த கேடுகட்ட திருச்சபையாக இருந்த கிறிஸ்தவம் கிறிஸ்தவம் அதாவது கிறிஸ்தவம் அப்படின்றது ஒரு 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 ரிலீஜனாக இருந்தது, ஒரு ஒரு மதமாக இருந்த கிறிஸ்தவத்தை அன்பின் சபையாக, அன்பினால் அன்பினால் ஒருங்கிணைக்க முடியும் என்று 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 வழிகாட்டிய சபையாக பெரிய எழுப்புதலை கொண்டு கொண்டு வந்த காலகட்டம் இந்த காலகட்டம். இந்த காலகட்டத்தில் வாழ்ந்தவர்கள் நிறைய பேர், like Martin Luther King, John Calvin, Joseph, நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் திருச்சபை வரலாற்றை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க. சர்வதேச அளவில் மூலை முடுக்குகள் எல்லாம் மிஷினரி சென்று சென்று அவர்கள் அங்கேயே இருந்து அந்த லோக்கல் லாங்குவேஜஸை கற்று, சேராம்பூர் யூனிவர்சிட்டியில் வந்தவர் முதல் முதல்ல செஞ்சதே வந்து பெங்காலியில் பெங்காலியை கற்றுக்கிட்டாரு, பெங்காலியில் வேதத்தை மொழிபெயர்த்தார். இது இந்த மாதிரி ஒரு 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 இந்த சபையாக, ஒரு இயேசு கிறிஸ்துவின் வசனத்தை முன்னிறுத்தும் சபையாக இருந்த விஷயம். இந்திய துணைக்கண்டத்திற்கு மீண்டும் கிறிஸ்தவம் எனும் அன்பு, அன்பின் வழி வந்தது. இயேசு கிறிஸ்துவின் அன்பை அறிவிக்கும் வழியாக இந்திய துணைக்கண்டத்திற்கு, அது ஸ்ரீலங்காவுக்கும் சரி, இந்தியாவுக்கும் சரி, சுற்றியிருந்த சுற்றியிருந்த மற்ற நாடுகளுக்கும் சரி, மிஷனரிகள் அதிகமாய் வந்த காலகட்டம் இது.
இதோ யூதர் அல்லாதிருந்தும் தங்களை யூதர் என்று பொய் சொல்லுகிறவர்களாகிய சாத்தானுடைய கூட்டத்தாரில் சிலரை உனக்கு கொடுப்பேன். இதோ அவர்கள் உன் பாதங்களுக்கு முன்பாக வந்து பணிந்து நான் உன்மேல் அன்பாய் இருக்கிறதை அறிந்து கொள்ளும்படி செய்வேங்கிறது இஸ்ரவேல் இதை வச்சு சொல்றாரா?
ஆ யூதர்கள் அப்படிங்கிறது வந்து ஓவரால் இஸ்ரவேலர்கள். ஆனால் யூதரா யூதர் அல்லாதிருந்தும் யூதர்கள் என்று சொல்லும் சாத்தானின் கூட்டத்தார். அதாவது இப்போ இப்போ கூட சில சில கிறிஸ்தவர்கள் செய்கிற தவறு என்ன அப்படின்னா, யூதர்களுடைய கலாச்சாரத்தை அவர்கள் அறிந்து கொள்வதில் தப்பு கிடையாது. ஓகே, ஆனால் அதை நானும் செய்கிறேன், நானும் தலித் என்ற அந்த முக்காடை போட்டுக்கிட்டு ஜெபம் பண்ணுவேன், நானும் வந்து பஸ்கா பண்டிகையை கொண்டாடுவேன், நானும் வந்து முதற்கனிகளின் பண்டிகையை கொண்டாடுவேன் அப்படின்னு சொல்கிறதுன்றது வந்து இயேசுவுக்கு பிடிக்காத விஷயம். அதை பற்றி அறிந்து கொள்வது தப்பு கிடையாது. அதில் அதில் இருக்கும் வேத ஆழங்களை அறிந்து கொண்டு அதை பற்றி போதிப்பது தப்பு கிடையாது. நான் நான் போதிச்சிருக்கேன். ஏழு வகையான பண்டிகைகள் இருக்குது, ஒன்பது வகையான யூத பண்டிகைகள் இருக்குது, அதை நான் போதிக்கிறேன். ஆனால் அதை கை கொள்வதில்லை. கை கொள்றதுன்றது வந்து யூதர்களுக்கு மட்டுமானது. அப்படி நாம் பண்ணணும் அப்படின்னா நாமளும் விருத்த சேதனம் பெற்று யூதனாகணும். விருத்த சேதனம் ஒன்றுமில்லை, விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுமில்லை. ஒரு விருத்த சேதனம் உள்ளவனாய் அழைக்கப்பட்டவனான விருத்த சேதனம் இல்லாதவனாய் இருக்க வகை வகை தேடாதிருப்பானாக. ஒருவன் விருத்த சேதனம் இல்லாதவனாய் இருக்கப்பட்டவன் விருத்த சேதனம் உள்ள உள்ளவனாய் இருக்க வகை காணாதிருப்பானாக. இதை நம்ம வேதம் போதிக்குது. ஓகே, தெளிவாக. அதனால் இப் இப்போ இன்னைக்கு இன்னைக்கு ஏப்ரஹாம் யூதனா மாறலாமா? மாறலாம். அவர்களுடைய அவர்களுடைய யெஷிவா அப்படின்ற அந்த பைபிள் காலேஜில் போய் அவர்களுடைய ஓரல் தோரா அப்படின்ற மிஷ்னா கெமரா எல்லாம் அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. எப்படி பழைய ஏற்பாட்டை கை கொள்ளுவது அப்படின்றதுக்கான ட்ரைனிங் கொடுப்பாங்க. அப்படி போய் விருத்த சேதனம் பெற்று நானும் மாறலாம். ஆனால் மாற வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம வேதம் போதிக்குது. அப்படி மாறக்கூடியவர்கள் சாத்தானின் கூட்டத்தாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறாரு. இப்படிப்பட்டவர்கள் பிலதெல்பியாவுக்கு வருவாங்களாம். ஆனால் ஆண்டவர் அவர்களை விட, அந்த மாதிரி யூதர் அல்லாதிருந்து யூதராக தங்களை காட்டிக்கொள்ளுகிறவர்களை விட அதிகமாக அன்பு யார் மேலே வச்சிருக்காரு? கொஞ்சம் பலன் இருந்தும் வசனத்தை கை கொள்ளுகிற சபையின் மேலே வச்சிருக்கிறார். பியூலாக்கா ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணுங்க, முடிக்கலாம்.
ம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்ப்பா. இந்த அருமையான செஷனுக்காக நன்றி சொல்றப்பா. இதுல கற்றுக்கொண்ட ஒவ்வொரு காரியங்களும் எங்களுக்கு பிரயோஜனம் உள்ளதா இருக்க உதவி செய்யுங்கப்பா. எங்களுக்கு போதித்த சகோதரனையும் உங்களுடைய ஆளுகைக்கு ஒப்பு கொடுக்கிறேன். இன்னும் அநேகருக்கு பிரயோஜனம் உள்ள பாத்திரமாக அவரை அணைந்து கொள்ளும்படி ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. மீதி நேரத்தில் இதோ இதை நாங்கள் முடித்து போகும்போதும் உங்களுடைய கிருபை, உங்களுடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும்னு சொல்லி ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே நாமத்தை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.
ஆமென்.